வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை உள்ள விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் விருச்சிக ராசி மக்களுக்கு அவர் எதிர்பார்க்காத எதிர்மறையின் அலை இவர்களுக்குள் ஆழ்மனதின் உணர்ச்சி ரீதியாக அது கொந்தளிக்கும் தன்மையில் அதிகமாகி விருச்சிக ராசி மக்களை அலைக்கழிக்கும். இதன் மூலம் உங்கள் நடத்தை மற்றும் செயல்கள் யாவும் உங்களை சுற்றியுள்ள உறவுகளையும் நண்பர்களையும் மக்களையும் குழப்பிவிடும். இத்தகைய சூழ்நிலையில் இந்த சராசரியான நிலைமைகளை பராமரிக்க நீங்கள் எல்லா வகையான செயல்களிலும் ஏமாற்றங்கள் வராமல் சற்றே கவனமுடன் பணியாற்ற வேண்டும். தங்களுக்கு தெரிந்த நுட்பம் அறிந்த வேலைகளில் செயல்களில் நீங்கள் செயல்படுங்கள், உங்களுக்கு ஏமாற்றம் வராது. இல்லையெனில் உங்களின் மனநலம் பாதித்து அதனால் தங்களின் உடல்நலமும் மோசமாக பாதிக்கப்படும் என்று தெரிகிறது. ஆகவே விருச்சிக ராசியை பொறுத்து குரு பகவான் வியாழன் ஏழாவது வீட்டில் தற்சமயம் இருப்பதால், அதுவும் பிற்போக்கு நிலையில் இருப்பதால், இந்த வாரம் நீங்கள் எதிர்பாலினத்தினால் மிகவும் ஈர்க்கப்படுவீர்கள். அவர்கள் வசமாக நீங்கள் செயல்பட முன்வருவீர்கள். அவர்களை கவர வேண்டியும் பழக வேண்டியும் அவர்களுடன் பழக வேண்டியும் நீங்கள் செய்யும் அதிகமான செலவு செய்வது உங்களுக்கு வருங்காலத்தில் தீங்கு விளைவிக்கும். ஆகையால் இந்த வாரம் எதை பற்றியும் அதிகம் யோசிக்காமல் உங்கள் பணத்தை யாருக்காகவும் எதற்காகவும் வீண் செலவு செய்வது நல்லதல்ல என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அது உங்களுக்கு வருங்காலத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்துடன் பண பற்றாக்குறை ஏற்படுத்தி துன்பத்தில் ஆழ்வீர்கள். விருச்சிக ராசியை பொறுத்து தங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்று அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் நண்பர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் உங்களுக்கு மிகவும் தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு உதவாமல் உங்களை புறத்தே தள்ளிவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகையால் எந்த ஒரு தேவைக்காகவும் மற்றவர்களை அதிகமாக சார்ந்திருப்பதை முடிந்தவரையில் விருச்சிக ராசி மக்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் பலவிதமான சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு முழிப்பீர்கள்.
உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் உங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் நீங்கள் உங்களின் சலுகை மற்றும் பலன்களை சார்ந்து எந்தவித தயக்கமுமின்றி உங்களால் தைரியமாக பேச முடியும். பேசி அதை நீங்கள் அடைய முடியும். இதனால் விருச்சிக ராசி மக்கள் செய்யும் தொழில், வணிகம் அல்லது வேலை ஆகியவற்றில் உள்ள உங்கள் திட்டங்கள் மற்றும் உத்திகள் யாவும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். மேலும் மற்றவர்கள் உங்கள் எண்ணங்களிலும் கருத்துக்களிலும் கவனம் செலுத்துவதை நீங்களும் காண்பீர்கள். இந்த சூழல் உங்களை மற்றவர்கள் முன் உற்சாகமாக நடைபோட வைக்கும். விருச்சிக ராசி மாணவர்கள் தங்களின் கல்வி தொடர்பான ஒவ்வொரு வேலையையும் இந்த வார இறுதியில் ஒத்திவைப்பது தங்களுக்கு புத்திசாலித்தனம் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு வாரம் என்பது கண்ணிமைக்கும் நேரத்தில் ஓடி மறைந்துவிடும். அதன் பிறகு நேரமின்மையால் உங்களுக்குரிய பாடங்களை நீங்கள் படிப்பதில் சிரமங்களை அனுபவிப்பீர்கள். இதனால் மனக்கஷ்டத்திற்கு உள்ளாகி சோர்வை அடைவீர்கள். ஆகிய சோம்பேறித்தனம் அற்று இப்போதே உங்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க வேண்டாம். எந்த பொழுதுபோக்கும் எந்த நிலையும் உங்களை ஆதிக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் முக்கியமாக உங்களது படிப்பிலும் கல்வி கற்றிலும் அக்கறையுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் மீதமுள்ள கல்வி கற்றலில் உண்டான பணிகளை விரைவாக முடிக்கவும் முயற்சி செய்யுங்கள். அது உங்களை தேர்வில் வெற்றி பெற உதவியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் புதன்கிழமைகளில் விநாயகரை வணங்கி அவரது கவசத்தை பாராயணம் செய்யுங்கள். நீங்கள் நலமுடன் வாழ்வீர்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்ராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாக வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.